إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ஆரம்பமாக இவ்விடத்திலே அல்லாஹு தாலாவுடைய பெயர் கூறப்படக்கூடிய இந்த இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, பிள்ளைகளே அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவும் அவனுடைய தூதரும் எதை எதையெல்லாம் எங்களுக்கு ஏவினார்களோ, எதையெதனையெல்லாம் எங்களுக்கு செய்யுமாறு ஏவினார்களோ அதனையெல்லாம் நாங்கள் இயன்றளவு செய்ய வேண்டும் என்றும், எதனை எதனையெல்லாம் எங்களுக்கு செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ அதனை முற்றுமுழுதாக நாங்கள் தவிர்ந்து வாழ வேண்டும் என்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையினை முன்மொழிந்தவனாக எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹு தஆலா அவனது திருமறையிலே கூறுகின்ற பொழுது, வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக்கி. நாம் எல்லாம் அறிந்த விடயம்தான், மரணத்தை பற்றி நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். இந்த இடத்திலே இவர் மரணித்தார், இந்த இடத்திலே இவர் மரணித்தார் என்றாறு மரணத்தை பற்றிய செய்தியினை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று மரணத்தை பற்றிய எச்சரிக்கைகள், மரணத்துக்காக வேண்டி நாம் எவ்வாறு தயாராக வேண்டும் போன்ற பல விடயங்களை நாங்கள் பல பேருரைகளிலே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள் எவ்வாறு தெரியுமா? அக்ஸிரு திக்ர ஹாதிமில் அதாவது அடியோடு உலக ஆசாபாசங்களை அளிக்கக்கூடிய கூடிய அந்த ஹாதிமுல் லத்தாத் என்பதை அதிகமாக நீங்கள் நினைவு கூறுங்கள், அதிகமாக நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்று கூறினார்கள். அந்த சமயத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், ஹாதிமுல் லத்தாத் என்றால் என்ன, அடியோடு ஆசாபாசங்களை அழிக்கக்கூடியது என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹாதிமுல் லத்தாத் என்பது அல் மவுத், அதாவது ஹாதிமுல் லத்தாத் அந்த ஆசாபாசங்களை அழிக்கக்கூடியது என்பது அதுதான் மரணம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த உலக ஆசாபாசங்கள் அனைத்தையும் அழிக்கக்கூடியதாக இந்த மரணம் இருக்கிறது. இதனைத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெளிவாக உணர்த்தி கொண்டிருக்கின்றது. மரணம் அதிகமாக ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். மரணம் அதிகமாக ஞாபகப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்ப நிலையாக இருக்க போகின்றது. எங்களுடைய இந்த வாழ்க்கையை எடுத்துக்கொண்டமையானால் இந்த வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட ஒரு தினத்துக்காக வேண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட நாளிலே எங்களுடைய மரணம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை முடிந்துவிடும். நாங்கள் சரியாக பார்த்தோமே என்றால் எங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் நிரந்தரமாக வாழக்கூடிய ஒரு இடம் என்றிருந்தால் அது மறுமையாகத்தான் இருக்க போகின்றது. அந்த வகையிலே இந்த மரணத்தை நாங்கள் அதிகமாக ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த பூமியிலே யாருமே நிரந்தரமாக வாழ முடியாது, யாருமே நிரந்தரமாக வாழப் போவதும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, அவர் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹு தாலாவும் அவனது தூதரும் எதனை எதனையெல்லாம் சொன்னார்களோ அதன் அதனையெல்லாம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை செலவழித்த நல்லடியார்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று அல்லாஹுக்கு மாறுபட்டு நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹும் அவனது தூதரும் எதனெதனையெல்லாம் ஏவினார்களோ அதனை அதற்கு மாற்றமாக நடந்து கொள்பவராக இருந்தாலும் சரி, அவர் படித்தவராக இருக்கலாம், படிக்காத பாமரையராக இருக்கலாம், சொத்துள்ளவராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், அரசராக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த மரணத்தை சந்தித்தே தீர்வார்கள். அல் குர்ஆனிய வசனம் இது எங்களுக்கு சாண்டி பகிர்கின்றது. எவ்வாறு தெரியுமா? அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகின்ற பொழுது, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மவுத், உலகத்திலே படைக்கப்பட்ட அனைத்து ஆத்மாக்களும் தாஇகத்துல் மவுத், இந்த மரணத்தை சுவைத்தே தீரும். இந்த உலகத்திலே வல்ல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆத்மாக்களும் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இந்த மரணத்தை இந்த மரணத்தை அடைந்தே தீரும், இந்த மரணத்தை சுவைத்தே தீரும் என அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இன்னும் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான் எவ்வாறு தெரியுமா? குல்லு மன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அதாவது இந்த பூமியிலே படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் அழிந்தே தீரும். அந்த கண்ணியம் பொருந்திய அந்த கண்ணியம் பொருந்திய அந்த அல்லாஹு தாலாவுடைய முகத்தை தவிர என்றவாறு, அதாவது அவனை தவிர உள்ள அனைத்து படைப்பினங்களும் அழியும் என்றவாறு அல்லாஹு தாலா அவனை திருமறையிலே கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தாலா ஒரு நேரத்தை வைத்திருக்கின்றான். நானும் மரணிப்பேன், நீங்களும் மரணிக்க இருக்கிறீர்கள். யார் எப்போது, எந்த நேரத்திலே, எந்த இடத்திலே, எந்த நிமிடத்திலே மரணிக்க போகிறோம் என்பதனை யாராலும் குறிப்பிட முடியாது. அதிலும் குறிப்பாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாள் நெருங்கிய அந்த சந்தர்ப்பத்திலே, மறுமை நாள் வரப்போகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே திடீர் மரணங்கள் அதிகரிக்கும் என்று கூறினார்கள். நாங்கள் பார்க்கிறோம், எங்களோடு பேசிக் கொண்டிருப்பார், நாளை எங்களுடன் அவர் இருக்க மாட்டார். எங்களோடு போன ரமலானிலே எங்களுடன் அடைந்திருப்பார், இந்த ரமலானிலே எங்களுடன் அடைந்திருக்க மாட்டார். இவ்வாறு பல விடயங்களிலே எங்களோடு இருந்தவர்கள் இந்த இடத்திலே இப்பொழுது மன்னரை வாழ்க்கையை சுவைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை யாருக்கும் யூகித்து செல்ல முடியாது. இந்த இடத்திலே தான், இந்த வயதிலே தான் நாம் மரணிப்பேன் என்று சொல்ல முடியாது. இந்த நிமிடமே எங்களுக்கு மரணம் வரலாம். இதனை அல்லாஹ் தஆலா அவன் திருமறையிலே கூறுகின்ற பொழுது கூறுகிறான், வமா ததிரி நப்சும் மாதா தக்ஸிபு கதா வமா ததிரி நப்சும் பி ஐ அர்தின் தமூத். எந்த ஆத்மாவுக்கும் தெரியாது, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த ஆத்மாவுக்கும் தெரியாது நாளை எதை செய்யும் என்று, நாளை அது எதை செய்ய போகிறது என்று தெரியாது, நாளை எதனை அது சம்பாதிக்க போகின்றது என்று தெரியாது. அதே போன்று எந்த ஒரு ஆத்மாவும் அறிய முடியாது, அது எந்த இடத்திலே மரணிக்கும் என்பதனையும் அறிய முடியாது என அல்லாஹூ அல்லாஹூ தாலா அவனை திருமறையிலே கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹூ தாலா எங்களுடைய மரணத்தை சிறந்ததாக மாற்ற வேண்டும், அதுதான் உண்மை. அன்பார்ந்த தாய்மார்களே, என் மரணத்தினுடைய நிலைமை நிலைமையை நினைத்து பாருங்கள். மரணமாகக்கூடிய அந்த நேரம், எமது எமது உயிர் தொண்டைக்குழியை அந்த அடையக்கூடிய அந்த நேரத்துக்கு முன்னால் உள்ள நிலைமை, எம்முடைய பார்வைகள் எல்லாம் எம்முடைய பார்வைகள் எல்லாம் நிலைகுத்தி இருக்கும், நெற்றியெல்லாம் வேர்க்க ஆரம்பிக்கும், முடிகளெல்லாம் சிலுக்க ஆரம்பித்து விடும். எம்மை சுற்றி எமது உறவினர்கள் இருக்கலாம், எம்மை சுற்றி உறவினர்கள் இல்லாமலும் இருக்கலாம். எப்படி மரணம் வரும் என்று எங்களுக்கு யாராலும் கூற முடியாது. அன்பார்ந்த சகோதரிகளே, மரண அந்த வேளையிலே கண்ணுக்கு புலப்படும் மறைக்கப்பட்ட விடயங்கள் சில அரங்கேறிக் கொண்டிருக்கும். ஷைத்தான் எங்களுக்கு பக்கத்திலே வருவான். ஷைத்தான் எங்களுக்கு மிக அருகாமையிலே அந்த மரண வேளையிலே எங்களுக்கு மிக அருகாமையிலே இருப்பான். அந்த மனிதன் நேராக அந்த ஷைத்தானை பார்த்து கொண்டிருப்பான். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய மகன் அப்துல்லா இப்னு அஹ்மத் சொல்கிறார், என்னுடைய தந்தை மரண நேரத்தை அடையும் பொழுது நான் அவருக்கு அருகாமையிலே அமர்ந்து கொண்டிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்திலே அவருக்கு அருகாமையிலே நான் இருக்கின்ற பொழுது என்னை தந்தை கூறினால், இன்னும் முடியவில்லை, இன்னும் முடியவில்லை என்று கூறினார். நான் உடனே கேட்டேன், என்னை தந்தையே, என் அருமை தந்தையே, ஏன் இவ்வாறு கூறுகிறீர்கள், ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அதுக்கு அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் என்ன தெரியுமா? என் மகனே, என் மகனே, இப்லீஸ் என் எனக்கு பக்கத்திலே இருக்கின்றான். இப்லீஸ் என் அருகிலே இருந்து சொல்கிறான், அகமதே, நீங்கள் என் கையில் இருந்து நழுவி விட்டீர்கள், என்னால் உங்களுக்கு இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறுகிறான். அந்த சந்தர்ப்பத்திலே தான் நான் கூறினேன், இன்னும் முடியவில்லை, இன்னும் முடியவில்லை, இன்னும் முடியவில்லை, எனது இறுதி நேரம் முடியவில்லை என்று நான் கூறினேன். எனது மரணத்தின் இறுதி நேரம் வரை உன்னிடமிருந்து நான் பாதுகாப்பு தடவை தேட வேண்டும் என்று கூறினேன் என்றவாறு அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய மகனை பார்த்து சொல்லிவிட்டு இறுதி கலிமாவை கூறி அவர்கள் மரணத்தை எய்கிறார். இப்படி ஒரு நிலைமை வரும். ஷைத்தான் அருகாமையில், உங்களுடைய உறவினர்கள் அருகாமையில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஷைத்தானும் பக்கத்திலே இருப்பான். இந்த நிலைமையை பற்றி குர்ஆன் சொல்கிறது, வஜாஅத் சக்ரத்துல் மௌத், வஜாஅத் சக்ரத்துல் மௌத், அந்த சக்ரத்துல் மௌத்துடைய நிலைமை வந்த அந்த வேதனை நிச்சயமாக எங்களை வந்தே தீரும், உண்மையாக எங்களை வந்தே தீரும். அந்த நேரம் வருகின்ற பொழுது நாங்கள் எதனை சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த மரணத்துடைய வேளையிலே அந்த இர அந்த இரண்டு கண்களும் ஒன்றோ மலாயிக்கத்துர் ரஹ்மா அருக்கொடையினுடைய மலக்குமார்களை பார்த்த வண்ணம் இருக்கும், அல்லது மலாயிக்கத்துல் அதாப், அதாவது வேதனை அளிக்கக்கூடிய வேதனை இறங்கக்கூடிய அந்த மலக் வேதனை அளிக்கப்படக்கூடிய அந்த மலக்குகளை பார்த்த வண்ணம் எங்களுடைய கண் கண்கள் இருக்கும், அல்லது எங்களுடைய கண்கள் சுவர்க்க பூஞ்சோலைகளை பார்த்த வண்ணம் இருக்கும், அல்லது நரகத்தின் படுகொலைகளை பார்த்த வண்ணம் ஏதோ ஒரு வகையிலே இருக்க போகிறது. இது உண்மையாக நடக்கப் போகிறது. அன்பார்ந்த சகோதரிகளே, அந்த நே அந்த நேர அந்த நேரத்தில் எப்படி நோய் வந்தால் மருத்துவமனையை நாங்கள் தேடிச் செல்வோமோ, எப்படி பசி வந்தால் சாப்பாடு இருக்கின்ற இடத்துக்கு நாங்கள் செல்வோமோ, அதே போன்றோ இந்த நிலைமை வந்தால் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புவார்கள். எங்கே ஓடி மறை ஓடி ஓடி மறைய முடியும்? எங்கே ஓடி எங்களை பாதுகாத்து கொள்ள முடியும்? அந்த தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் கூறுகிறான், தொண்டை குழியை உயிர் அடைக்கும் பொழுது அந்த மனிதன் கேட்பான், என் ரூகை எடுத்துச் செல்வது யார்? என் ரூகை எடுத்துச் செல்வது யார்? அதாவது எனக்கு இந்த நிலைமையிலே மருத்துவம் செய்வது யார்? என்னை காப்பாற்றுபவர் யார் என்று கேட்பார். குர்ஆன் சொல்கிறது, அல் குர்ஆன் சொல்கிறது, அவன் அறிந்து கொள்வான், இது யாரும் குணப்படுத்தக்கூடிய நோய் அல்ல, இது யாரும் என்னை குணப்படுத்த முடியாது, எந்த மருத்துவரும் என்னை குணப்படுத்த முடியாது என்று அவன் அறிவான். அவனது கெண்டை கால் கெண்டை கால்களுடன் பிணைந்து கொள்ளும். அவனை அல்லாஹ்விடத்தில் அழைத்து செல்லப்பட இருக்கிறான், ரப்பிடத்திலே மீட்டப்பட இருக்கிறான் என்பதனை அவன் உணர்ந்து கொள்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனை எமக்கு சான்று பெறுகிறான். எவ்வாறு தெரியுமா? அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதனை அல்லாஹு தஆலா கூறுகிறான். அந்த தவணை அந்த தவணை மரணத்துடைய அந்த நேரம் வந்துவிட்டால் ஒரு நிமிடம் முற்படுத்தப்படவும் மாட்டாது, ஒரு நிமிடம் பிற்படுத்தப்படவும் மாட்டாது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். இன்னும் ஒரு இடத்திலே தொடர்ந்தும் கூறுகிறான். எவ்வாறு தெரியுமா? எவ்வாறு தெரியுமா? பலமான கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, பலமான கட்டப்பட்ட கோட்டைகளில் நீங்கள் ஆகியிருந்தாலும் உங்களுடைய உங்களுடைய மரணம் எழுதப்பட்டிருந்தால், அந்த நேரத்திலே வருமென்று இருந்தால் வந்தே தீரும் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். அன்பார்ந்த சகோதரிகளே, இதுதான் மரணத்தினுடைய நிலைமை. எமது இறுதி நேரத்திலே ஒரு மோமினாக இருந்தோமே என்றால், ஒரு முஸ்லிமாக இருந்தோமே என்றால், ரப்பை தெரிந்தவனாக இருந்தோமே என்றால், மார்க்கத்தை தெரிந்தவர்களாக இருந்தோமே என்றால், ஒரு வார்த்தையை சொல்லப்படு சொல்வதற்கு முற்படுவோம். அதுதான் இறுதி வார்த்தையாக இருக்கும். அதுதான் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இரட்சகன் இல்லை என்ற அந்த உண்மையாக வணங்கப்படக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர அல்லாஹ்வை தவிர வேறு இரட்சகன் இல்லை என்ற அந்த ஒரு வார்த்தை எங்களுக்கு நாங்கள் ஒரு மோமினாக இருந்தோம் என்றால் எங்களுக்கு வெளிப்படும். யாருக்கு அல்லாஹு தாலா அருள் செய்கிறானோ, யாருக்கு அல்லாஹு தாலா இந்த வார்த்தையை சொல்வதற்காக வேண்டி அருள் செய்கிறானோ அவருக்கு இந்த வார்த்தையை சொல்வதற்கு இலகுவாக்குவான். அதே போன்றோ யாருக்கு அல்லாஹு தாலா அருள் செய்யவில்லையோ, யாருக்கு அல்லாஹு தாலா நாடவில்லையோ அவர்களுக்கு அந்த உதடுகள் மலைகளை விட கனமாகிவிடும் என்று இமாம்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு அவருக்கு அவருடைய வாயை கூட துறக்க முடியாமல் போய்விடும். அவர் உள்ளத்தால் நினைப்பார், அவர் நினைப்பதை கூற முடியாது. அவர் உள்ளம் எண்ணும், அவர் பேசுவதற்கு துடிக்கும், ஆனால் அவர் வாயால் கூற முடியாது. அல்லாஹ் கூறுகிறான், அந்த உயிர் தொண்டைக்குழியை அடைந்து விட்டால் ஒருவேளை நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கலாம், உங்களை விட நான் அவருக்கு அருகாமையில் இருக்கிறேன், நான் கட்டளையிட்ட மலக்குமார்கள் உங்களை விட அருகாமையிலே இருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு, ஆனாலுமோ உங்களால் அவர்களை பார்க்க முடியாது, அவர்களுடைய உயிர்கள் பிரிகின்ற சந்தர்ப்பத்திலே உங்களால் அவர்களை பார்க்க முடியாது என்று அல்லாஹ் தாலா தெளிவாக இந்த குர்ஆன் ஆயத்திலே கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, இந்த இறுதி நேரம், இந்த இறுதி நேரம் அவனுடைய இறுதி நேரம் அடையக்கூடிய அந்த நேரம் நபிமார்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தோமே என்றால் இந்த நேரத்துக்காக வேண்டி கவலைப்படக்கூடியவர்களாகவும் இந்த நேரத்தை பயந்தவர்களாகவும் இருந்தார்கள். சஹாபாக்களும் இந்த நேரம் நலவாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி, இந்த இறுதி நேரம் அழகாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி கடுமையாக கஷ்டப்பட்டார்கள். அல் ஹவாத்திம் என்று கூறுவார்கள். எமது வாழ்க்கையின் இறுதி சந்தர்ப்பம், அதனை அல் ஹவாத்திம் என்று கூறுவார்கள். ஒரு மனிதன் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு மனிதன் தொழுகையிலே சுஜூதிலே இருந்தவாறு மரணித்தான் என்று கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் சிலர் நோம்பாளியாக இருந்த நிலைமையிலே மரணித்தார். இன்னும் சிலர் ஹஜ்ஜை ஹஜ்ஜை நிறைவேற்றி சென்ற சந்தர்ப்பத்திலே இஹ்ராம் கட்டிய நிலைமையிலே மரணித்தார். இவ்வாறு அல் குர்ஆன் ஓதிய நிலைமையிலே மரணித்தார் என்றவாறு நாங்கள் அழகிய செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, இப்படி ஏராளமான செய்திகள் நாங்கள் கேட்டிருப்போம். முடிவுகளெல்லாம் இந்த முடிவுகளெல்லாம் இயற்கையாக வந்திருக்கு வந்துவிட்டது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோமா? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? நல்ல மரணம் ஒருபோதும் இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒன்றல்ல. நல்ல மரணம் ஒரு நாளும் இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒன்றல்ல. அதனைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை கூறினார்கள். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ஒரு நலவை நாடிவிட்டால், அவனுக்கு ஒரு நலவை நாடிவிட்டால் செயல்களை செய்ய வைப்பான், நல்ல செயல்களை செய்ய வைப்பான். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி செய்ய வைப்பான், எப்படி செய்ய வைப்பான் என்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவ்வாறு தெரியுமா? மரணத்துக்கு முன்னால் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குவான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இவர்கள்தான் அல் குர்ஆன் ஓதிய நிலைமையிலே மரணிக்கக்கூடியவர்கள்.
தொழுத நிலைமையிலே சுஜூத் செய்த நிலைமையிலே மரணிக்கக்கூடியவர்கள், இஹ்ராம் கட்டிய நிலைமையிலே அல்லாஹு தாலாவை தவாப் செய்த நிலைமையிலே மரணிக்கக்கூடியவர்கள் என்றவாறு இதற்கு விளக்கம் கூறுவார்கள். தொடர்ந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் எவ்வாறு தெரியுமா? ஒரு மனிதன் எந்த நிலைமையிலே மரணிக்கின்றானோ அந்த நிலைமையிலே எழுப்பப்படுவான். சுஜூதிலே மரணிக்கு மரணித்தான் என்றால் அதே சுஜூதிலே எழுப்பப்படுவான். அல் குர்ஆன் ஓதிய நிலையிலே மரணிக்கிறான் என்றால் அல் குர்ஆன் ஓதியவாறே எழுப்பப்படுவான். இப்படி எந்த நிலைமையிலே ஹஜ்ஜிலே அவன் தவாப் செய்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் மரணிக்கின்றான் என்றால் அவன் அதே நிலைமையிலே தக்பீர் தல்பியா கூறிக்கொண்டு எழுப்பப்படுவான். இப்படி எந்த நலவு நாங்கள் செய்கிறோமோ அந்த நிலைமையிலே எழுப்ப எழுப்பப்படுவான். அதே போன்றுதான் பாவமும். பாவம் செய்த நிலைமையில் மரணிக்கக்கூடியவன் அவன் என்ன பாவம் செய்கிறானோ அதே நிலைமையிலே அவன் எழுப்பப்படுவான். அவன் களவெடுப்பவனாக இருந்தான் என்றால் அதே நிலைமையிலே அவன் எழுப்பப்படுவான். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த இடத்திலே அதிகமாக நாங்கள் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த இந்த இது போன்றவர்களா இது போன்றவர்களுடன் நாங்களும் சேர்ந்திரா சேர்ந்திராமல் இருக்க வேண்டும். நாங்கள் மேற்கு மேலே கூறியது போன்றோ நல்ல விடயங்கள் அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி தௌஃபீக் செய்கிறான் என்று கூறுகிறான். அந்த இடத்திலே நாங்கள் இருக்க வேண்டும் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சேகிடத்தில் ஒரு வாலிபன் வந்தான். அவன் கூறினான், எனக்கு ஒரு மரணத்தை பற்றிய விளக்கம் தேவை. ஒருவர் மரணித்து விட்டார், அவரை பற்றி ஒரு விளக்கம் தேவை என்று ஒரு சேகிடம், ஒரு மார்க்க அறிஞரிடம் போய் அவர் கூறுகிறார். அவர் அந்த சம்பவத்தை கூறுகிறார். அந்த மரணித்தது வேறு யாரும் இல்லை, எனது தந்தை தான். நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே எங்களோடு நானும் எனது தாயும் எனது தந்தையும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே திடீரென்று எனது தந்தையின் தொண்டையிலே உணவு சிக்கிக் கொள்கின்றது. அந்த தொண்டை குழியை அடைந்ததும் அவர் சிரமப்பட்டு அதனை வாந்தி எடுப்பதற்காக வேண்டி கழிவறையை நோக்கி செல்கின்றார். சிறு நேரத்தின் பின் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. நான் ஓடோடி சென்று அந்த அந்த நபரை பா எனது என்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக வேண்டி ஓடோடி சென்றேன். கவலைக்கூடமான கவலைக்கிடமான நிலைமையை நான் காண்கிறேன். எவ்வாறு தெரியுமா? அவருடைய முகம் கழிவறையை நோக்கி, கழிவறைக்குள் அவருடைய முகம் இருந்ததை நான் கண்டேன். உடனே நான் எனது தாயிடம் பார்த்து கேட்டேன், தாயிடம் இப்படியான ஒரு நிலைமை அவருக்கு கிடைப்பதற்கு, இறுதி நிலை இப்படியாக மாறுவதற்கு அவர் என்ன செய்தார் என்று நான் எனது தாயிடம் போய் கேட்டேன். எனது தாய் கூறினாள், என்ன தெரியுமா? அவர் தொழுகையிலே தொழுகையை விடக்கூடியவராகவும் தொழுகையிலே பார பராமுகமாக இருக்கக்கூடியவராகவும் இருந்தார் என்று கூறினார். நான் அதனை உங்களிடம் கேட்பதற்காக வந்திருக்கின்றேன் ஷேகே என்று அந்த ஆளுமை பார்த்து, அந்த படித்த உலமாவை பார்த்து அவர் கேட்கிறார். அந்த வாலிபன் கேட்கிறார். அந்த சமயத்திலே அந்த ஷேக் அழகான அழகான ஒரு தெளிவினை கொடுக்கிறார். என்ன தெரியுமா? நீங்கள் சொல்வது போன்று தொழாததுக்கு அவருக்கு கிடைத்தது அன்று, அப்படியான ஒன்று அல்ல. அல் குர்ஆனும் சுன்னாவின் படிக்கு, அல் குர்ஆன் சுன்னாவின் கல்வியின் படி ஹராமுடைய விடயத்தை நெருங்கிய நிலைமையில் மரணமானார் என்றால் அவர் வட்டியை சாப்பிட்டவராக இருக்கலாம் என கூறினார். அவர் ஹராமான ஒரு விடயத்தை அவர் செய்பவராக இருந்தால் இந்த நிலை கேவலமான நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்றவாறு கூறிவிட்டு அவர் கூறுகிறார், அவர் வட்டியை உண்பதனால் வட்டியை உண்டிருப்பதனால் இந்த ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்று அந்த அந்த இமாம், அந்த மார்க்க அறிஞர் அவருக்கு விளக்கம் கூறுகிறார். ஐதான் அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, ஒரு மனிதன் எப்படி எப்படி வாழ்கிறானோ அப்படியே அவனது மனித மரணம் வர வர இருக்கின்றது. ஹராமை உண்டு வாழ்ந்தவன் ஹராமான நிலைமையிலே எடுப்ப மரணிப்பான். அதே போன்று அவன் எப்படி வாழ்வு எப்படியோ அப்படித்தான் மரணம் இருக்கப் போகின்றது. அவனுடைய மரணம் எப்படியோ அதே போன்றுதான் அவன் எழுப்பப்படுகின்ற அந்த மறுமை வாழ்க்கையும் அவனுக்கு அப்படியாகவே இருக்கப் போகின்றது. அது எங்களுக்கு ஹராமானதாக இருந்தால், அவனது வாழ்வு ஹராமானதாக இருந்தால் அவனுடைய மர மரணமும் ஹராமான ஒரு நிலைமையிலே நடக்கப் போகின்றது. அதே போன்று அவனுடைய மறுமை வாழ்க்கையும் அவனுக்கு இழிவானதாகவும் கைசேதனமானதாகவும் ஆக்கப் போகிறது என்பதனை நாங்கள் இந்த விடயத்தின் மூலம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதே போன்று அவன் நல்லவனாக இருந்தால் அவனது வாழ்வை நல்ல அல்லாஹ்வும் அவனது தூதரும் எதன் எதனையெல்லாம் கூறினார்களோ அதன்படி ஏற்று நடக்கக்கூடியவனாக இருந்தான் என்றால் அவனுடைய மரணம் நல்லதாக அமையும். அவனுடைய மரணம் நல்லதாக அமைந்தால் அவனுடைய வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் அழகானதாக அமையும் என்பதனை இந்த செய்தியின் மூலம் எங்களுக்கு விளங்கிக் கொள்ள விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுடைய மரணத்தை சிறந்ததாக ஆக்க வேண்டும். அல்லாஹு தாலா எங்களுடைய மரணத்தை இறுதி அந்த நிலையினை இறுதி அந்த நிலையினை சிறந்ததாக எங்களுக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். இதைத்தான் நபிமார்கள் அஞ்சினார்கள், சஹாபாக்கள் அஞ்சினார்கள். இதற்காகத்தான் அவர்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக அவர்கள் மாற்றினார்கள். ரசூல்மார்கள் சந்தித்த ரசூல்மார்கள் சந்தித்த இந்த நிலைமை இது எம்மை சந்தித்தே தீரும். மலக்குல் மௌத் வருவார், மலாயிகத்துர் ரஹ்மா அருக்கொடையின் மலக்குமார்கள் வந்து எமது கண் பார்வை எட்டும் தூரத்தில் வந்து அமர்ந்து கொள்வார்கள். அவர்கள் உயிரை எடுக்க முடியாது, அவர்கள் உயிரை எடுக்க மாட்டார்கள். நல்லவருடைய உயிராக இருந்தார் அழைப்பு விடுக்கப்படும், வெளியே வெளியேறு, அல்லாஹ் உன்னை உன்னை பொருந்தி விட்டான், அல்லாஹ் உன்னை பொருந்தி விட்டான், நீயும் அல்லாஹ்வை அல்லாஹ்வின் பொருத்தத்தை தேடி நீ வெளியேறு, அல்லாஹ் உன்னை பொருந்தி விட்டான், பொருந்திவிட்ட இந்த நிலைமையிலே நீ இந்த உடலை விட்டு வெளியேறு என்று அந்த மலக்கு கூறுவார். அல்லாஹு தாலா இவருடைய இவருக்கு எவ்வாறு சிவ சிறப்பை வழங்கி இருக்கிறான் என்பதனை நாங்கள் பார்த்தால் விளங்கும். எவ்வளவு எவ்வளவு அவருக்கு சிறப்பை வழங்கி இருக்கிறான் தெரியுமா? அல்லாஹு தாலா இந்த மோமின்களுடைய நிலைமை எவ்வாறு அமையும் என்று கூறுகிறான் தெரியுமா? யார் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றி வாழ்ந்தார்களோ மரண நேரத்தில் மலக்குகள் இறங்குவார்கள். மரண நேரத்திலே மலக்குகள் இறங்குவார்கள். இறங்கி வந்து சொல்வார்கள், அல்லா தகாஃபு, நீ பயந்து கொள்ளாதே, நீ பயப்படாதே, வலா தஹ்சனு, இன்னும் நீ அச்சம் கொள்ளாதே, இன்னும் நீ கவலை கொள்ளாதே. அப்படி கூறிவிட்டு திருப்பி கூறுவான், வஅபிசிரு பில் ஜன்னா. அந்த மலக்குமார்கள் கூறுவார்கள் எவ்வாறு தெரியுமா? சொர்க்கம் உனக்குண்டு, உனக்கு சொர்க்கம் உண்டு என்ற ஒரு நற்செய்தியை அந்த மலக்குமார்கள் அவரிடத்திலே கூறுவார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? சொர்க்கத்திலிருந்து வந்த சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட போர்வைகளில் பட்டாடைகளில் ஒன்றை விரிக்கப்படும். அதன் மேல் அவருடைய ரூகை வைக்கப்படும். வைக்கப்பட்டு விட்டு வானத்தை நோக்கி அந்த உயிர் அழைத்து செல்லப்படும். மலக்குமார்கள் எல்லாம் கேட்பார்களாம், இந்த வாசமான இந்த வாசமான அழகான வா வாசம் அடிக்கக்கூடிய இந்த ரூஹ் யார் என்று. அந்த மலக்கு அழைத்து செல்லக்கூடிய மலக்கு கூறுவாராம் எவ்வாறு தெரியுமா? இவருடைய மகன் இவர், இன்னாருடைய மகன் இன்னார் என்று கூறிவிட்டு அல்லாஹு தாலாவிடத்தில் ஒரு ஒரு வானம், இரண்டு வானம், மூணு வானம், நான்கு வானம், ஐந்து வானம், ஆறு வானம், ஏழு வானம் என்று ஏழு வானத்தையும் அந்த உடலை தூக்கி கொண்டு செல்வார்கள். சென்றவுடனே அல்லாஹு தாலா கூறுவான், எனது இந்த அடியானுடைய பேரினை இல்லியூன் என்ற இடத்திலே சொர்க்கவாசிகளின் பெயர்கள் எழுதப்படுகின்ற இந்த ஏட்டிலே எழுதி கொள்ளுங்கள். அவ்வளவுதான். அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் புரிந்து விட்டான். அவ்வாறு எங்களுக்கு நடந்து விட்டால் அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் புரிந்து விட்டான். இதற்கு மாற்றமாக பாவிகளுடைய ஆத்மாவாக இருந்தார். அந்த மலக்கு எவ்வாறு தெரியுமா சொல்வார்? மரண நேரம் வருகின்ற சந்தர்ப்பத்திலே மலக்குகள் இறங்குவார்கள். பாவங்களின் சுமையை சுமக்கக்கூடிய பாவியின் ஆத்மாவே, பாவங்களின் பாவங்களை சுமக்கக்கூடிய பாவியின் ஆத்மாவே, அல்லாஹ் உன் மீது கோபத்துடன் இருக்கக்கூடிய நிலைமையில் கோபத்துடன் இருக்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹ்வின் மன்னிப்பு உனக்கு உரித்தாதாக நிலைமையில், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உனக்கு கிடைக்காத நிலைமையில் வெளியே வா என்று கூறுவார்கள். அவர்கள் சிரமத்தோடு வெளியே வருவார்கள். அவர்களுடைய சிரமத்தோடு அவர்களுடைய சிரமத்தோடு அவர்களுடைய ரூஹ் வெளியேற்றப்படும். ரூஹ் வெளியே வந்தவுடன் நாற்றம் அடிக்கக்கூடிய நரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு போர்வையை விரிக்கப்படும். அந்த துணியிலே சுற்றப்பட்டு அவன் வானத்துக்கு கொண்டு செல்லப்படுவான். வானத்துக்கு கொண்டு செல்லப்படு பட்டு முதலாவது வானத்தினுடைய கதவு தட்டப்படும். தட்டப்படுகின்ற அந்த நேரத்திலே அந்த நேரத்திலே வானத்துடைய கதவுகள் நிராகரிக்கப்பட்டுவிடும். இவனை மேலே கொண்டு செல்வதற்கு தகுதியற்றவன், இவன் மேலே கொண்டு செல்வதற்கு தகுதியற்றவன், இவன் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்தவன் என்று கூறப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா கட்டளை கட்டளையிடுவான், இவனுடைய பெயரை சிஜ்ஜீன் சிஜ்ஜீன் என்ற ஏட்டிலே நரகவாசிகள் நரகவாசிகளின் பெயர்கள் குறிப்பிடப்படும் சிஜ்ஜீன் என்ற ஏட்டிலே பதிவிடுங்கள். இவனுக்கு அடிமை என்ற வார்த்தையை கூட அல்லாஹு தாலா கூற மாட்டானாம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தூக்கி எறியுங்கள், இவனை அங்கிருந்து தூக்கி எறியுங்கள் என்று கட்டளையிடுவான். பூமிக்கு கொண்டு வரப்படும். அவனுடைய அவனுடைய உடம்பு பூமிக்கு கொண்டு வரப்படும். அவன் நல்ல ஒரு மையத்தாக இருந்தால் நல்ல ஒரு மையத்தாக இருந்தால் அவன் கூடுவான். நல்ல ஒரு மையத்தாக இருந்தால் எவ்வாறு தெரியுமா கூறுவான்? என்னை அதிக அவசரப்படுத்துங்கள், நான் சொர்க்கத்தினுடைய அந்த பூஞ்சோலையை பார்க்க இருக்கிறேன், என்னை அவசரப்படுத்துங்கள் என்று கூறுவான். அதே போன்று அவன் ஒரு நரகவாசியாக இருந்தான் என்றால் அவன் கூறுவான், என்னை என்னை கொண்டு செல்லாதீர்கள், என்னை அங்கே கொண்டு செல்லாதீர்கள் அப்படி என்று அவனுடைய கவலையை அவன் அவனுடைய கை சேதத்தை பற்றி அவன் கவலைப்பட்டவனாக இருப்பான். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படி இப்படித்தான் எங்களுடைய இறுதி முடிவாக இருக்கப் போகிறது. நாம் அனைவரையும் பார்த்து கேட்கிறேன், அந்த நேரத்தில் மலக்குல் மௌத் இந்த நேரத்திலே எங்களிடத்தில் வந்தால் அந்த மலக்குல் மௌத்துடைய அழைப்பினை ஏற்று ரப்பை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோமா? நாங்கள் எங்களுடைய இரட்சகனை எங்களை படைத்து எங்களை அவனை வணங்குவதற்காக வேண்டி எங்களை படைத்தானே, அவனை நாங்கள் சந்திப்பதற்காக வேண்டி தயாராக இருக்கிறோமா? அன்பிக்கினிய சகோதரிகளே, சஹாபாக்களுடைய வாழ்க்கைகளை பார்த்தோமே என்றால் அவர்கள் தினந்தோறும் அவர்களுடைய வாழ்க்கைகள் அனைத்துமே இந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், எங்களுடைய மரணங்கள் நல்லதாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி கடுமையாக பாடுபட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளை இழந்தார்கள், கணவனை இழந்தார்கள், தாய் தந்தை என இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி எங்களுடைய இறைவனுக்காக வேண்டி எதனையும் இழக்க தயாராக இருந்தார்கள். பெரிய பெரிய சொத்துள்ளவர்களின் இறுதி நிலைமையை பார்த்தோமே என்றால், அந்த காலத்திலே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது அவர்களுடைய வாசம் எவ்வாறு இருக்குமே என்றால், அவர் ஒரு பாதையால் சென்றார் என்றால் அந்த பாதையிலே அவர் சென்ற சென்ற பிறகும் அந்த வாசம் இருக்குமாம். அந்த அளவு சொத்துள்ளவராகவும் பெரிய பணக்காரராகவும் இருந்தவர் தான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய இறுதி நேரம் எவ்வாறு தெரியுமா இருந்தது? அவர் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி, அல்லாஹு தஆலாவுக்காக வேண்டி, அவனது தூதருக்காக வேண்டியும் அந்த அந்த சொத்துக்களை எல்லாம் விட்டு விட்டு மதீனாவுக்கு சென்று அவர் யுத்தத்திலே கலந்து கொள்கிறார். யுத்தத்திலே ஷஹீதாகிறார். அவருடைய நிலைமை எவ்வாறு தெரியுமா? அவருடைய கபனிடுவதற்கு கூட கபனிடுவதற்கு கூட சீலை போதாத அளவுக்கு அவருடைய இறுதி முடிவு ஆகியிருந்தது. இவ்வாறுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்தது. இஸ்லாத்திற்காக வேண்டி அவர்களுடைய மரணம் மரணம் வந்துவிட்டால் நாங்கள் சுவர்க்கத்திற்கு நுழைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல கஷ்டங்களையும் அவர்கள் சந்தித்தார்கள். மார்க்க விடயங்களிலே அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாகவும் நலவான விடயங்களாக இருந்தால் ஜகாத்தாக இருக்கலாம், சதக்காவாக இருக்கலாம், இவ்வாறு தொழுகைகள், நஃபீலான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள் என பல விடயங்களில் அவர்கள் அதிகம் அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எங்களுடைய எங்களுடைய சகோதரிகளை பார்க்கிறோம். நாங்கள் இந்த இடத்திலே எவ்வாறு இருக்கிறோம்? இந்த மரணத்துக்காக வேண்டி நாங்கள் தயாராக இருக்கிறோமா? எங்களுடைய மூதாதையர்கள் சஹாபா சமுதாயம் எவ்வாறு அவர்களுடைய மரணத்தை அடைவதற்காக வேண்டி தயாராகினார்களோ அவ்வாறு நாங்கள் அடைவதற்காக வேண்டி தயாராகிறோமா என்று கேட்டோமே என்றால், நாங்கள் இந்த உலக வாழ்க்கைக்காக வேண்டி, இந்த அற்பமான உலக வாழ்க்கைக்காக வேண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். கணவனின் திருப்திக்காக, பிள்ளைகளின் திருப்திக்காக, பெற்றோரின் திருப்திக்காக, இப்படி ஒவ்வொருத்தரும் மனிதனின் திருப்திக்காக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் மரணத்தை பயந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரிகளே, அல்லாஹ் தாலா அப்படி நல்லடியார்களே, எங்களுடைய மரணம் இந்த சமயம் நடந்து விட்டாலும், இந்த சமயம் எங்களுடைய மரணம் நிகழ்ந்து விட்டாலும் அல்லாஹு தாலாவை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலாவை சந்தித்து அந்த இல்லியூன் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கவாசிகளின் பெயர்கள் குறிப்பிடப்படக்கூடிய அந்த புத்தகத்திலே எங்களுடைய பெயர்களை பதிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ் எங்களை இந்த இடத்திலே எந்தெந்த விடயங்களை எல்லாம் கேட்டானோ கேட்டேனோ கேட்டோமோ அந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து எங்களுடைய மரணம் வருகின்ற சந்தர்ப்பத்திலே சிறந்த ஒரு நல்ல அடியார்களாக இருந்து அல்லாஹு தாலாவுக்கு நெருக்கமானவர்களாக இருந்து எங்களுடைய மரணத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா எமக்கும் உங்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற ஒரு சொர்க்கத்தினை, சொர்க்கத்திலெல்லாம் மேலான அந்த சொர்க்கத்தினை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறி எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவாதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.